வணக்கம், welcome to Astro Cafe channel and welcome sir.
வணக்கங்க.
So நம்ம போன வீடியோல டாரஸ்ல இருக்கிற venus எப்படி இருக்குன்றத பத்தி நம்ம ஒரு இது பார்த்தோம். அதே மாதிரி மேஷம்ல இருக்கிற venus பத்தி சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்மளோட புதன் வீட்டுல இருக்கிற, அதாவது மீன மிதுனத்துல இருக்கிற சுக்கிரனை பத்தி சொல்றதுக்கு நம்மளோட அஸ்ட்ராலஜர் சுப்பிரமணிய சார் இருக்காரு. சார், சோ மிதுன சுக்கிரனை பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
மிதுன சுக்கிரன் வந்து சொல்றது வந்து ரொம்ப ஜாலியாக சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா மிதுன வந்து புதனுடைய வீடு. புதன் வந்து ஒரு குழந்தைன்னு எடுத்துக்கலாம். குழந்தைன்னு எடுத்துக்கிட்டான்னா அங்கே வந்து குழந்தைத்தனமான விளையாட்டுகள் அவங்கள்ட்ட இருக்கும்.
ம்
அந்த பெண்கள், அதாவது சுக்கிரன் அப்படிங்கிறது பெண் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஒரு ஆண் ஜாதகத்தில் அது மனைவியை குறிக்கும்.
சரி.
ஸோ அங்கே வந்து ஜெமினியில் புதன் வீட்டில் இருக்கும்போது அவங்க பிளேஃபுல்லாக இருப்பாங்க.
ஓகே.
சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும். அது வந்து அவங்க சின்ன சின்ன பிளே விளையாடுற மாதிரி இருக்கும்.
சரி.
நமக்கு வந்து இன்னும் என்னடா சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்களேன்னு தெரியும். ஆனால் அவங்க அப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அது அவங்க கேரக்டர். அதை அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது. அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல படிப்பு வரும் அவங்களுக்கு.
ம்
புதனுடைய நிலைகளை பொறுத்து படிப்புகள் மாறினாலும் ஆனால் நல்லா படி பேசிக்காக நல்லா படிச்சிருப்பாங்க. அதனால் படிப்பு மூலமாக அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியான சம்பாத்தியம், உத்தியோகம், பணம் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அதனால் அதே மாதிரி அவங்களுடைய ஒரு மாதிரியான குணம் அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது, அது மாதிரி காசிப்பு, ஸ்டோரி டெல்லிங் சொல்லுவாங்க, காசிப் சொல்லுவாங்க.
ஓகே, காசிப்பிங் நேச்சரா? ஓகே. சரி.
அது மாதிரி ஒரு இது இருக்கும்.
ஓகே.
இங்கே நடக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே நடக்கிறது இங்கே சொல்கிறது, பக்கத்து வீட்டு பெண்களோட பேசுறது, இது மாதிரி இருக்க இந்த கேரக்டர்ஸ் அவங்களுக்கு இருக்கும்.
சரி. ம் சரி சரிங்க.
இதெல்லாம் வந்து ஒரு ஆண் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
தன் வந்து பிளேஃபுல்லாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம் ஓகே. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இந்த இந்த பிரிவுங்கிற ஒரு இது இருக்கு இல்லைங்களா, ஒரு டிவோர்ஸ், ஏதோ ஒரு செப்பரேஷன், எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்றதே வர்றது இந்த மிதுனத்துல இருக்கிறவங்க.
ம் ம் ஆமாம், இது வந்து பக்கத்து வீட்டில் ஆண்களுடைய பெண்களுடைய த பேசினா புருஷனுக்கு பிடிக்காத போயிடுறது.
ஓகே.
இவங்க என்ன பேசுகிறா, என்ன பேசுகிறா இங்கே, அது மாதிரி ஒரு சந்தேக குணங்களோட ஒரு புருஷன் கிடைச்சிட்டான் அப்படின்னா இது மாதிரி பெண்கள் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க.
சரி சரி. ஆஹா. சரி.
ஸோ ஆண்களும் புரிஞ்சுக்கணும் அதை. தன்னுடைய மனைவியை சந்தேகப்படக்கூடாது. ஏன்னா அவங்க கேரக்டர் அப்படி, அவங்க வந்து சாதாரணமாக தான் பேசுவாங்க.
ஓகே. சரி. ஸோ இவங்களோட திருமணம் எப்படி இருக்கும் அதையும் சொல்லுங்க.
இவங்களோட திருமணம் வந்து இவங்க புதன் வந்து மாமாவை குறிக்கிறது.
ஓகே.
ஸோ தன்னுடைய மாமா பிள்ளை love பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. அது இல்லாமல் இன்னொன்று வந்து நம்ம மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும் வந்து கல்யாணம் பண்ணி காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா, தெரிஞ்சவங்கள்ட்ட கல்யாணம் பண்ணிட்டா நல்லதுன்னு சொன்னோம்.
கல்யாணம்.
ஆனால் இங்கே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இவங்க ஆட்டோமேட்டிக்காக காதலிப்பாங்க.
ஓ, அப்படி.
இவங்க ஆட்டோமேட்டிக்காக காதலில் போயிடுவாங்க, காதலிப்பாங்க.
சரி.
அது காதல், ஆனால் அந்த காதல் நிலைக்கணும். அந்த நிலைச்சிக்கு அதை வந்து அந்த நிலைச்சு இவங்க வந்து பிளே அந்த ஆட்டிடியூட், பிளேஃபுல் ஆட்டிடியூடை மாற்றிட்டு அவங்களும் புரிஞ்சுட்டு இது வந்து நம்ம வந்து ஒரே காதலோட இருந்ததுன்னா அது கல்யாணத்தில் முடிஞ்சு அது வந்து நல்லா ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் ஆகும்.
ஓகே. ம் சரி.
கல்யாணம் நல்லாவே இருக்கும், அவங்க வாழ்க்கை நல்லாவே இருக்கும். ஸோ அதுதான் இது குவாலிட்டி.
ஸோ சரிங்க. இந்த புதன்ல ஆக்சுவலி சொன்னா they're very intelligent, intellectual இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
Very intelligent, intelli ஆமாம் இன்டெலிஜென்ட், இன்டெலெக்சுவல், Intelligent, intellectual.
ஸோ இவங்க என்ன மாதிரி ஃபீல்ட்ல இவங்க? okay Okay. So என்ன மாதிரி கெரியர்?
அப்புறம் வந்து புதன் வந்து புதன் அப்படின்னாலே ஒரு ஆசிரியர் பணி, சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணியில் இருப்பாங்க.
சரி. ம்
அது அது வந்து சின்ன இது எல்கேஜியில் சொல்லிக் கொடுக்குறதும் சரி, இல்லை பெரிய அளவு காலேஜ் லெவலில் சொல்லிக் கொடுக்குறதும் சரி, அவங்க வந்து ஒரு அந்த லெவலுக்கு ரீச் ஆவாங்க, அந்த அளவுக்கு ரீச் ஆவாங்க.
ஓகே. மிதுனம்.
அதனால வந்து நல்லா சம்பாதிப்பாங்க.
சரி.
ஸோ பண விஷயத்தில் உங்களுக்கு குறை இருக்காது.
ஓகே. ஸோ நம்ம உங்களோட கல்யாணத்தை பார்த்துட்டோம், கேரக்டரை பார்த்துட்டோம், பண விஷயத்தை பார்த்துட்டோம், கெரியர்னா டீச்சிங்னா அதையும் சொல்லிட்டீங்க.
ஆமாம், டீச்சிங் கேரியரு
ஸோ இவங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க?
என்ன பார்த்தீங்கன்னா ஸ்கின் இஷ்யூஸ் வரும், நர்வஸ் ப்ராப்ளம் வரும்.
சரி, ஓகே
அது பட் லேட்டர் டேட், சின்ன வயசுல சில நர்வஸ் ப்ராப்ளம் வருது இல்லை, அதனால யாரும் பற்றி பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே ம் ம் ஓகே ம் சரி, ஓகே.
சில கொஞ்சம் வயசான வயசாக உங்களுக்கு நர்வஸ் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி ஸ்கின் இஷ்யூ ஸ்கின் இஷ்யூ வரும், அதை பார்த்துக்கணும். அப்புறம் வந்து இந்த தொடு, இது நம்ம கண், காது, மூக்கு அது மாதிரி இடத்துல சில பிரச்சனைகள் வரும்.
ஆஹா ம் ஓகே
காது அது மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ஆ
ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் அவங்க கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும்.
சரி, ஓகே,
வேற ஒன்றும் பெரிய வியாதியெல்லாம் ஒன்றும் வராது உங்களுக்கு.
சரி. ஸோ நம்மளோட மிதுன சுக்கிரனை பத்தி ரொம்ப அருமையா சொல்லிட்டார் நம்ம அஸ்ட்ராலஜர் சுப்பிரமணி சார். இதுக்கு மேலே இன்னும் தகவல் உங்களுக்கு வேணும்னு சொன்னா please contact K M S Astrology Cafe channel. Thank you viewers, and please do subscribe our channel. Thank you.
Thank you, thank you for all. Thank you madam.